இலங்கையிலேருந்து பாக்கீர் சிராஜுங்கிறவர் கேட்குறாரு, அதாவது யஜூஜ் மாஜூஜ் கூட்டம் மனிதர்களா அப்படின்னு கேட்குறாரு. யஜூஜ் மாஜூஜ்னு ஒரு கூட்டம் இருக்கிறாங்க, அவங்க மனித இனத்தை சேர்ந்தவர்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவங்க மனித இனத்தை சேர்ந்தவர்கள் தான். மனித இனத்தை சேர்ந்தவர்கள் ஒரு கெட்ட மாதிரி ஜின்னில் சேர்ந்தவனாக இருந்து கொண்டு இப்லீஸ் இருக்கிற மாதிரி மனித இனத்திலிருந்து ஒரு கெட்ட ஒரு படைப்பாக அவங்க இருக்கிறாங்க. மனித இனங்களை சேர்ந்தவர்கள் தான் என்பதற்கு என்ன ஆதாரம்னு கேட்டால், புகாரியில் ஒரு ஹதீஸ் இருக்கிறது. அந்த ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், அல்லாஹ் வந்து கேட்பான், அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவான், ஆதம் அலைஹிஸ்ஸலாமே, நீ உன்னுடைய உன்னுடைய சந்ததிகளில் ஒரு பாசுன்னார் பாசுன்னார் என்கிற அளவுக்கு, பாசுன்னார்னு அரபியில் அந்த வாசகம் வருது, அது என்னன்னு ஒரு விளக்கம் கேட்டுவார் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். பாசுன்னார் என்கிற அளவுக்கு நீ என்ன செஞ்சிக்க, நரகத்திலிருந்து கொஞ்சம் ஆட்களை வெளியேற்றிக்க. எல்லாத்தையும் நரகவாசி நரகத்துக்கு போயிடுவாங்க. அந்த நரகவாசிகளை நரகத்திலிருந்து வெளியேற்ற அல்லாஹ் விரும்புவான். அவன் விரும்பும்போது ஆதமை கூப்பிடுவான். அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லுவான், என்ன சொன்னான், அன் துஹ்ரிஜ மின் துர்ரியத்துக்க பாசன் இலன்னார், உன்னுடைய கூட்டத்தில் ஒரு கூட்டத்தை என்ன செய்யுங்க, ஒரு நரகத்தில் நரகத்துக்கு ஒரு பக்கம் ஒரு கூட்டத்தை வெளியேற்று அப்படின்னு நல்லா சொல்லுவான். அவர் கேட்பார், பாசுன்னார்ன்றா என்னன்னு கேட்பார். அப்போ அல்லாஹ் என்ன செய்வான்னு கேட்டால், ஒவ்வொரு ஆயிரத்துக்கும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது, ஒரு ஆயிரம் பேர் இருந்தாங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது பேர் வெளியேற்றிக்க, ஒருத்தனை விட்டுரு அப்படின்னு சொல்லப்படும். அதே நேரத்தில் யஜூஜ் மௌஜூஜில் இருக்கும்போது என்ன செய்யணும்னு கேட்டால், ஒவ்வொரு ஆயிரத்தில் ஒன்று, ஆயிரத்தில் ஒன்றுங்கிற கணக்கில் அவனையும் ஆயிரத்தில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றொம்பது கணக்கில் இவனையும் சேர்த்துக்கண்டு ரெண்டு பேரையும் அல்லாஹ் வந்து என்ன செய்கிறான்னு கேட்டால், ஆதமுடைய பிள்ளைகளாகத்தான் அந்த அந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த ஹதீஸ்லையும் விளங்குறது. அதே மாதிரி வந்து நூஹு நபி இருந்தாங்கல்ல, நூஹு நபி காலத்தில் வந்து அல்லாஹ் உலகத்தை அழிச்சு விட்டான், யாரும் மிஞ்சலை. நூஹு நபியுடைய அந்த கப்பலில் யார் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவரோட போனார்களோ அவங்கள தவிர பாக்கி எல்லாருமே அழிக்கப்பட்டுட்டாங்க. அப்போ அந்த உலகத்தில் வாழ்கிற எல்லாருமே யாருன்னு கேட்டால் நூஹு நபி சந்ததி தான். இது குர்ஆனில் உங்களுக்கு வழங்குது. எப்படிங்கிறது, ஒஜால்னா துர்ரியத்தஹுமுல் பாக்கியின், நூஹுடைய சந்ததிகளை மட்டும்தான் மிச்சமாக்கி வைத்தோம். உலகத்தில் இருந்தது நூஹு நபியுடைய சந்ததி மட்டும்தான். நூஹு நபியும் அந்த கப்பலில் இருந்தாங்கல்ல, அவங்க மட்டும்தான் மிஞ்சினாங்க. அவங்க சந்ததி தான் எல்லாரும். நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும் நூஹுடைய சந்ததி தான். அப்போ நூஹுடைய சந்ததி பூராத்தையுமே அல்லாஹ் காப்பாற்றிட்டு மற்ற எல்லாத்தையும் அழிச்சிட்டோன்னு சொன்னான். அப்படி அழித்த பிறகு இன்றைக்கி யஜூஜ் மோஜூஜ் இருக்கிறாங்கன்னா யாராக இருப்பாங்க? நூஹுடைய சந்ததியாக தானே இருப்பாங்க. நூ இன்னைக்கு வரைக்கும் இருக்கிறாங்கல்ல யஜூஜ் மோஜூஜ், எல்லாத்தையும் அழிச்சு விட்டான் நல்லா. அழிச்சு விட்டு மிச்சமானது யார் மட்டும்தான்? நூஹு நபி சந்ததி மட்டும்தான் மிச்சம். அப்படி இருக்குது. ஃபஞ்சைனாகு வாசஹாபு சஃபீனத்தி, நூகையும் அந்த கப்பலில் இருந்தவரையும் நம்ம காப்பாற்றினோம், இதை உலகத்துக்கு அத்தாட்சி ஆக்கினோம். இருபத்தொம்போது பதினஞ்சில் எல்லாம் சொல்லி காட்டுறான். அதே மாதிரி அவருடைய சந்ததிகளைத்தான் எஞ்சியவர்களாக ஆக்கினோம் என்று முப்பத்தி ஏழு எழுபத்தேழில் சொல்லி காட்டுறான். அப்போ எல்லாத்தையும் எல்லாம் அழிச்சுப்புட்டு அன்றைக்கு மிச்சமாக இருந்தது யார்? நூஹு நபியுடைய கப்பலில் இருந்தவர்கள் தான். அப்போ இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் உள்ள எல்லா மக்களுமே யார் தான்? நூஹு நபிக்கு பிறகு வந்த எல்லாருமே நூஹு நபி சந்ததி தான். அப்போ அந்த யஜூஜ் மஜூஜுங்கிற இன்றைக்கி இருப்பார்களேயானால் அப்போ நூஹு அவங்க அழிக்கப்படாமல் தானே இருக்கிறாங்க. இருக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க நூஹு நபி சந்ததி தான். நூஹு நபி சந்ததினா ஆதம் நபி சந்ததி தான், மனித குலம் தான். அப்போ நூஹு நபி சந்ததிங்கிற இந்த வசனத்தில் இருந்து விளங்க முடிகிறது என்று வந்து சிந்தித்து பார்த்தால் உங்களுக்கு புரியும்.